ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். பலன் தரும் எளிய மந்திரங்கள். மந்திரங்களை தொடர்ந்து ஜபித்தால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். எந்த ஒரு கஷ்டமும் சிக்கலும் தீர, தடைகளிலிருந்து மீண்டு வர பகவானின் மந்திரங்கள், பகவானது நாம ஜபம் நல்லதொரு மருந்தாக தீர்வாக அமையும்னு மகான்கள் பரிந்துரைக்கிறார்கள். பலர் என்கிட்ட, அம்மா எனக்கு நல்ல வேலை கிடைக்க மந்திரம் சொல்லுங்கள், குழந்தைகளது நலனுக்கு, கண் பிரச்சனை, கால் பிரச்சனை, அப்புறம் தம்பதிகள் ஒற்றுமைக்கு ஏதேனும் மந்திரம் சொல்லுங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கேட்கின்றனர். அவர்களுக்கும் மற்றும் எல்லாருக்காகவும் உண்டானது இந்த பதிவு. எளிய ஒருவரி பலன் தரும் மந்திரங்கள். அத்துடன் எனது வாழ்வில், அதாவது எனது உறவினர் வாழ்வில் நடந்த ஒரு சம்பவம் இந்த பதிவோடு தொடர்புடையது. நாம் அந்த பதிவுல பார்க்கலாம். இது போன்ற பயனுள்ள பதிவுகள் பெற தாங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் ஆன் செய்து நோட்டிபிகேஷன் தாங்கள் பதிவுகளை உடனுக்குடன் தெரிந்து பலன் பெறலாம். பதிவுக்குள்ள போகலாம். காஞ்சி பெரியவரின் வழிகாட்டுதலை பின்பற்றி வாழ்ந்த மகான் ஆங்கரை கல்யாணராம பாகவதர். இவர் 1930ஆம் வருடம் திருச்சியில் பிறந்தார். சென்னையில் 60 ஆண்டுகள் இறைத்தொண்டில் ஈடுபட்டார். அவரது 60வது வயதில் சந்நியாச தர்மத்தை ஏற்று ஸ்ரீ கோவிந்த தாமோதர சுவாமிகள் என்று அழைக்கப்பட்டார். அவர் காஞ்சி பெரியவா முன்னிலையில் 1973 முதல் 1991 வரை ஆண்டுதோறும் பாகவத சப்தாக மூலபாராயணம் உபன்யாசமும் செய்தார். அவர் 2004ஆம் ஆண்டு ஜனவரி 19 சித்தியடைந்தார். இவரது அதிஷ்டானம் திருச்சி கரூர் அருகில் பழூர் அக்ரஹாரத்தில் உள்ளது. இவர் ஆங்கரை பெரியவான்னு அழைக்கப்படுகிறார். எதுக்காக இப்போ நான் ஆங்கரை பெரியவா பற்றி சொன்னேன்னா, இவர் நம் போன்றோரது பிரச்சனைகள் தீர, நமது குறிக்கோள் நிறைவேற எளிய சக்தி வாய்ந்த மந்திரங்களை எல்லாம் உபதேசித்து சென்றுள்ளார். அதில் எளிய 15 மந்திரங்களை தான் நாம் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். பதிவுக்குள்ள போகலாம். முதல் மந்திரம், திருமண தடை நீங்க சரியான வயதில் திருமணம் நடந்தேற பெண்கள் ஆண்கள் அனைவரும் ஜபிக்க வேண்டிய மந்திரம் சிவசங்கர சர்வாத்மன் ஸ்ரீமாதக ஜெகதம்பிகே, சிவசங்கர சர்வாத்மன் ஸ்ரீமாதக ஜெகதம்பிகே என்று 108 முறை பிரதோஷ காலத்தில், அதாவது மாலை 4:30 மணி முதல் மாலை 7:30 மணிக்குள் ஜபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவது, தம்பதிகள் ஒற்றுமைக்கு கௌரி சங்கர சீதாராம, கௌரி சங்கர சீதாராம என்ற மந்திரத்தை 100 முறை ஜபிக்க பிரிந்த தம்பதிகள் விரைவில் ஒன்று கூடுவர். கணவன் மனைவி அந்யோன்யம் உண்டாகும். கௌரி சங்கர சீதாராம என்ற மந்திரத்தை தொடர்ந்து 100 முறை ஜபிக்க கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும்னு சொல்லப்படுறது. இந்த மந்திரம் தவிர தம்பதிகள் ஒற்றுமைக்கு நான் நேராக பார்த்த விஷயம்னே சொல்லலாம். மகாபெரிவாவும் அடிக்கடி சொல்லுவது திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரியின் தாடங்கத்தை தரிசனம் செய்ய வேண்டும்னு. நேரில் சென்றும் தரிசிக்கலாம் கணவன் மனைவியாக, அல்லது தனியாகவும் தரிசிக்கலாம், அல்லது வீட்டிலேயே அகிலாண்டேஸ்வரி அம்மனின் படம் வைத்து பூஜித்தால் பலன் சர்வ நிச்சயம். எனக்கு தெரிந்து ஒரு வயதான தம்பதிகள் இதுவரை அவர்கள் ரெண்டு பேருமே பிரிந்து இருந்ததே இல்லைன்னு சொல்லலாம். வயது மூப்பு காரணம், உடல்நிலை காரணமும் கூட.
அந்த அம்மாவுக்கு அதிகம் நடமாடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்கிறார்கள். நடமாட முடியாத நிலையும் கூட, பக்கத்திலேயே பாத்ரூம் வசதியும் வேணும். அதனால மாடியில தங்க வேண்டிய சூழ்நிலை. ஒருவர் மாடி அறையில தங்க, மற்றொருவர் கணவன் கீழே வீட்டுல கீழே தங்கியிருக்கார். எப்படி இருக்கும்போது அவருக்கு கீழே விழுந்து இடுப்புல வேற அடி, எலும்பு நரம்பு பிரச்சனைகள். வீட்டுல எல்லாரும் மருத்துவமனை என்ன வீடு என்னன்னு மாறி மாறி எல்லாரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியே ஓடிக்கொண்டிருந்தது அவர்களது வாழ்க்கை. ஒரு வருடம் கழிந்தது. இப்படி இருக்கிறப்போ அந்த அம்மாவுடைய பெண்ணுக்கு அகிலாண்டேஸ்வரி படம் கிடைச்சதுன்னு சொல்லி அதை தன்னுடைய தாய்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறா. அந்த அம்மாவும் அந்த படத்தை வாங்கி ஃப்ரேம் போட்டு மாட்டி தினமும் வணங்கி பூ போட்டு பூஜித்து வந்தார். என்ன ஒரு ஆச்சரியம், அந்த படம் வந்த ஒரே மாதம் அந்த அகிலாண்டேஸ்வரி அருளால் அந்த அம்மா அவரது கணவன் இருக்கும் இடத்துக்கே கீழே வந்தாச்சு. அம்பாளுடைய அருளால் உடல் நிலையிலும் முன்னேற்றம். கணவன் மனைவி ரெண்டு பேருமே இப்போ ஒரு இடத்துலயே சந்தோஷமாக இருக்கிறார்கள். அந்த அம்மாவும் இது எல்லாமே நடந்ததுக்கு அந்த அகிலாண்டேஸ்வரி அம்பாளின் வருகையே காரணம், அகிலாண்டேஸ்வரி அம்பாளை பூஜித்ததே காரணம்னு சொல்கிறார். அதனால் அனைவரும் வீட்டில் அம்பாள் அகிலாண்டேஸ்வரி படம் வைத்து வழிபடுவது குடும்பத்தில் தம்பதிகள் ஒற்றுமைக்கு அந்யோன்யத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் வழிவகுக்கும் என்பது சர்வ நிச்சயம். அடுத்தது மூன்றாவதாக குழந்தை பேறு கிடைக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ராம ராகவ கோவிந்த தேவகி சுத மாதவ தேகிமே தனயம் ஸ்ரீஷ கோபபாலக நாயக. ராம ராகவ கோவிந்த தேவகி சுத மாதவ தேகிமே தனயம் ஸ்ரீஷ கோபபாலக நாயக. இந்த மந்திரம் 32 முறை காலையில் குளித்த பின் ஜபிக்க வேண்டும்னு சொல்லப்பட்டிருக்கு. நான்காவதாக குழந்தைகள் ஆரோக்கியம் பெற 108 முறை ஜபிக்க வேண்டிய உச்சரிக்க வேண்டிய மந்திரம் நாராயண நாராயண ஜெய கோவிந்த ஹரே, நாராயண நாராயண ஜெய கோபால ஹரே, நாராயண நாராயண ஜெய கோவிந்த ஹரே, நாராயண நாராயண ஜெய கோபால ஹரே என்ற இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க குழந்தைகள் ஆரோக்கியம் பெறுவார்கள். அடுத்து ஐந்தாவதாக குழந்தைகள் நன்றாக படிக்க எந்த பாடத்தையும் படிக்க தொடங்கும் முன் புருஷோத்தமா புருஷோத்தமா என்று 108 முறை உச்சரிக்கவும். இதை பெற்றோர்களும் குழந்தைகளுக்காக சொல்லலாம்னு சொல்லப்படுறது. அடுத்து ஆறாவதாக இன்டர்வியூவில் வெற்றி பெற, நேர்காணலில் வெற்றி பெறுவதற்கு mantra for success and victory in job interview. ராகவோ விஜயம் தத்யாத் மம சீதாபதி பிரபுஹு ராகவஸ்ய யதத்வந்த்வம் தத்யாதமித வைபவம். ராகவோ விஜயம் தத்யாத் மம சீதாபதி பிரபுஹு ராகவஸ்ய யதத்வந்த்வம் தத்யாதமித வைபவம். சீதையின் அதிபதியான ராமர் எனக்கு வெற்றியை தருவார். ராமனின் இரு பாதங்கள் பெரும் வெற்றியை தரும் என்பதை இந்த மந்திரத்தோட பொருள். இதை 108 முறை உச்சரிக்கவும். அடுத்து காரிய சித்திக்கு, எல்லா காரியத்திலும் வெற்றி கிடைக்க, ஜெயம் உண்டாக, மன உறுதிக்கு, மன கலக்கம் மன குழப்பங்கள் நீங்க, மனோதிடம் பெருக இதற்கு ஒரு சம்பவமும் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு புத்திசாலியான பையன் ஒருவன் இருக்கான். நல்ல மார்க் வாங்கி நல்ல காலேஜ்ல படிச்சு அமெரிக்காவிலும் நல்ல வேலையில இருக்கான். ஆனா ஏதோ ஒரு மனக்குழப்பம், மனக்கலக்கம். அப்படி இருக்கிற போது சுவாமிகள்ட்ட ஐஷன் வந்து கேட்க சுவாமிகள் சொல்றா, அபராஜித பிங்காட்ச நமஸ்தே ராம பூஜிதன்னு 336 முறை ஜபிச்சு ராம மந்திரத்தை 1 மணி நேரம் சொல்லு அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு சொல்ல அந்த பையன் மருந்தும் எடுத்துக்கொண்டிருந்தாராம். இந்த நாம ஜபம் பண்ண அவர்களுடைய உடம்பு மனம் எல்லாமே குணமாகி கல்யாணமாகி குடும்பத்துடன் குழந்தைகளுடன் சௌக்கியமாக இருக்கிறார்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. நாமும் இதை ஜபித்து பலன் பெறுவோம். மந்திரத்தை திரும்பவும் பார்க்கலாம். அபராஜித பிங்காட்ச நமஸ்தே ராம பூஜித, அபராஜித பிங்காட்ச நமஸ்தே ராம பூஜித. இந்த மந்திரம் சொல்ல காரிய சித்தியும் மன வலிமையும் உண்டாகும். அடுத்து ஏழாவதாக வியாபாரம் சிறக்க தொழில் அபிவிருத்தியாக அச்சுதா அனந்தா அச்சுதா அனந்தா என்று 108 முறை ஜபிக்கவும். அடுத்து எட்டாவதாக நல்ல வீடு அமைய, எல்லோருக்குமே சொந்த வீடு கனவிருக்கும். சொந்த வீடாக இருந்தாலும் சரி, குடி போக நல்ல வாடகை வீடு அமைய வேண்டும் என்று எதாக இருந்தாலும் சரி நல்ல வீடு அமைய வேண்டி துவாரகா நாயகாய நமக, துவாரகா நாயகாய நமக என்று 108 முறை ஜபிக்க விரைவில் நல்ல வீடு அமையும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அடுத்து ஒன்பதாவதாக திருடு போன பொருள் கிடைக்க, தொலைந்த எந்த பொருளும் திரும்ப கிடைக்க சொல்ல வேண்டிய மந்திரம் கார்த்த வீரியார்ஜுனா கார்த்த வீரியார்ஜுனா கார்த்த வீரியார்ஜுனா என்று 108 முறை ஜபிக்க வேண்டும். பத்தாவதாக தலைவலி அகல, ஒற்றை தலைவலி விரைவில் குணமாக ஒற்றை தலைவலி நீங்க கருடத்வஜாய நமக என்று 108 முறை ஜபிக்கவும் அல்லது கால பைரவாஷ்டகம் பாராயணம் செய்யலாம். பதினொன்னாவதாக கண் நோய் தீர கண் பிரச்சனைகளிலிருந்து விடுபட கேசவா புண்டரீ காக்ஷா கேசவா புண்டரீ காக்ஷா என்று 108 முறை ஜபிக்க கண் நோய்களிலிருந்து விரைவில் விடுபடலாம் என்று சொல்லப்பட்டுள்ளது. பனிரெண்டாவதாக காலில் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து விடுபட கால் நோய் தீர கால் சம்பந்தப்பட்ட எந்த நோய்களிலிருந்தும் குணமாக உபேந்திராய நமக உபேந்திராய நமக உபேந்திராய நமக என்று தொடர்ந்து 108 முறை ஜபிக்கவும். பதிமூன்றாவதாக நோய் மற்றும் பயம் தீர, தீராத நோயால் அவதிப்படுபவர்கள் சிலருக்கு பார்த்ததெல்லாம் பயமாக இருக்கிறது போல இருக்கும். இது போன்ற பயம் விலக, இது நாமத்ரயம்னு சொல்லப்படும். நாம ஏற்கனவே இதை ஒரு தனி பதிவாகவே பார்த்திருக்கிறோம். சர்வரோக நிவாரண மந்திரம் என்று சொல்லப்படுகிறது. நாம அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜா நஷ்யந்தி சகலாரோகாக சத்தியம் சத்தியம் வதாமியகம்னு ஸ்லோகம் முழுவதும் சொல்லணும்னு பார்த்திருக்கோம். இங்கு அச்சுதா அனந்தா கோவிந்தான்னு இந்த நாமம் 3 நாமங்களை 108 முறை சொன்னாலே எந்தவித நோயும் பயமும் தீரும்னு சொல்லப்பட்டிருக்கு. அச்சுதா அனந்தா கோவிந்தா அச்சுதா அனந்தா கோவிந்தா என்று 108 முறை சொல்ல நோய் மற்றும் பயம் நீங்க பெறும். அடுத்து 14வது மந்திரம் நிம்மதியான தூக்கம். இது எல்லோருக்குமே வேண்டியது. ஒருத்தர் கமெண்ட்ல கூட கேட்டிருந்தார். அவருக்கு நான் யாதேவி சர்வ பூதேஷு நித்ராரூபேன சம்ஸ்திதான்ற மந்திரத்தை நான் கொடுத்திருந்தேன். அத்துடன் இந்த மந்திரத்தையும் சொல்லலாம். அகஸ்தியோ மாதவச்சைவ முச்சுகுந்தோ மகாபலக கபிலோ முனிராஸ்தீகஹ பஞ்சைதே சுகசாயினக அகஸ்தியோ மாதவச்சைவ முச்சுகுந்தோ மகாபலக கபிலோ முனிராஸ்தீக பஞ்சைத்தை சுகஷாயினக. இதை 108 முறை ஜபிப்பதால் நிம்மதியான தூக்கம் பெறலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து 15வதாக மரண பயம் நீங்க 108 முறை ஜபிக்க வேண்டிய மந்திரம். இது லக்ஷ்மி நரசிம்ம கராவலம்ப ஸ்தோத்திரத்திலிருந்து எடுத்து சொல்லப்பட்டுள்ள மந்திரம். பத்வாகலே யமபட பகு தர்ஜயந்தக கர்ஷந்தி யத்ர பவபாஷ சதைர்யுதம் மாம் ஏகாக்கினம் பரவசம் சகிதம் தயாளு லக்ஷ்மி நரசிம்ஹ மமதேஹி கராவலம்பம். பத்வா கலே யமபட்டா பகுதர்ஜயந்தः கர்ஷந்தி யத்ர பவபாஷ சதைர்யுதம் மாம் ஏகாக்கினம் பரவசம் சகிதம் தயாளு லக்ஷ்மி நரசிம்ஹ மமதேஹி கராவலம்பம். இந்த மந்திரங்களை தொடர்ந்து ஜபித்து வர நல்ல பலன் கிடைக்கும். சர்வ நிச்சயம். எந்த ஒரு கஷ்டமும் சிக்கலும் தீர, தடைகளிலிருந்து மீண்டு வர நாம ஜபம் பகவானது மந்திரங்களே நல்லதொரு மருந்தாக அமையும்னு மகான்கள் நமக்கெல்லாம் பரிந்துரைக்கிறார்கள். நாமும் அதை பின்பற்றி அவரவரது வாழ்வில் உள்ள தடைகளெல்லாம் விலகி நல்ல பலன்களை, நல்ல முன்னேற்றங்களை பெறுவோம். இதனால் பயன்பெற்றவர்கள் இந்த பதிவை பகிரவும். அடுத்த பதிவில் வேறொரு விஷயத்துடன் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.